உத்தரப்பிரதேச மாநிலம் சுல்தான்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ராம் சேத். இந்த ராம் சேத் ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி. தன்னுடைய இந்த சின்ன தொழிலை வச்சு அவரால் போதிய அளவுக்கு வருமானத்தை ஈட்ட முடியாத ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வறுமை. வறுமை அவருடைய வாழ்க்கையை துரத்திக்கிட்டே இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அவருடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இந்த ராம்சேத்துடைய மனசில் ஆழமாக பதிஞ்சுது. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய விடையளிக்கிற விதமாக ராகுல் காந்தி அவர்கள் ஒரு முறை அவரை நேரில் போய் சந்தித்து அவரோட புகைப்படங்களை எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டார். அது ரொம்பவே வைரலாக பரவுச்சு. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் சாதாரண ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளியை இந்த இந்திய தேசத்தோட எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் போய் சந்தித்ததை பத்திரிகைகள், செய்தித்தாள்கள், ஊடகங்கள் வரையிலையும் ரொம்பவே பிரபலமாக பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லை, சமூக வலைதளங்கள்லையும் ராம்சேத்தை ராகுல் காந்தி சந்தித்ததை ரொம்பவே விரிவான விவரமாக சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த சமயத்தில் தான் அவர் ராகுல் காந்தி ராம்சேத்தை சந்தித்த பிறகு ராம்சேத் ஒரு முறை போய் ராகுல் காந்தியோட இல்லத்தில் டெல்லியில் அவரை போய் சந்திச்சிருக்காரு. அப்போ சந்தித்த அந்த சமயத்தில் சோனியா காந்தியையும் அதே போல் அவங்களுடைய தங்கச்சி, ராகுல் காந்தியினுடைய தங்கச்சி பிரியங்கா காந்தியையும் சந்திச்சிருக்காரு. இப்படி மூணு பேரையுமே அங்கே சந்தித்ததுனால இந்த ராம்சேத்துக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு நல்ல ஒரு நட்பு உருவானது. இந்த நட்பின் வெளிப்பாடாக தான் ராகுல் காந்தி அவருக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு சுதீர் ராஜ்பர் அப்படிங்கிற ஒரு பெரிய தொழிலாளிகிட்ட, அதாவது தொழிலாளின்னு சொல்கிறத விட அவரை ஒரு பெரிய முதலாளின்னு சொல்லலாம். ஒரு நிறைய தொழிலாளிகளை வச்சு வேலை செஞ்சு ஒரு பெரிய நிறுவனமாக நடத்திக்கிட்டு இருக்கிற சுதீர் ராஜ்பர் அப்படிங்கிறவரை போய் இந்த ராம்சேத்தோட ராகுல் காந்தி சந்தித்தார். இந்த சுதீர் ராஜ்பர் என்கிற ஒரு உரிமையாளர், இந்த உரிமையாளர் தொழிலில் பயங்கரமாகவே இவர் கொடி கட்டி பறக்கிறவர். இவர் தனக்கு தெரிஞ்ச தொழில் அனுபவங்களை ராம்சேத்துக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டார். அந்த தொழிலில் இருக்கிற நுணுக்கங்களை ராம்சேத்துக்கு சொல்லி கொடுத்துருந்தார். ஏன்னா இவரும் ஒரு காலணிகளை உருவாக்குகிற பெரிய அளவில் வைத்து கொண்டிருக்கிற தொழில் நிறுவனங்களை தன்னுடைய கரத்தில் வச்சிருக்காரு இந்த சுதீர் ராஜ்பர். இவரை வந்து ராகுல் காந்தி ராஜ் ராம்சேத்துக்கிட்ட அறிமுகம் செஞ்சதுக்கு பிறகு ராம்சேத்துக்கும் நல்ல தொழிலில் ஒரு நல்ல ஐடியாவை கொடுத்து சார்மர் ஸ்டூடியோ அப்படிங்கிற ஒரு ஸ்டூடியோவை உருவாக்கி அந்த ஸ்டுடியோவில் தன்னுடைய காலணி வியாபாரத்தை பெரிதளவில் அவருக்கு வளர்ச்சி அடைகிற அளவுக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு இந்த சுதீர் ராஜ்பர். இதுக்கு மூல காரணமாக இருந்தது ராகுல் காந்தி அவர்கள். அன்னைக்கு சாதாரண ஒரு காலணி தைக்கிற தொழிலாளியாக இருந்த ராம்சேத் இன்னைக்கு பல கோடிகளுக்கு வியாபாரம் செய்கிற முதலாளியாக மாறியிருக்கார். இவர் சமீபத்தில் ராகுல் காந்தியை சந்தித்த புகைப்படங்கள்லாம் கூட வெளியாச்சு. அந்த அளவுக்கு தன்னுடைய தொழில்லையே ஒரு பெரிய முன்னேற்றத்தை ராகுல் காந்தியால் தான் நான் இந்த முன்னேற்றம், இந்த வளர்ச்சியெல்லாம் நான் வந்து அடைஞ்சது. இதுக்கு முழுக்க முழுக்க நான் இன்றைக்கி ஒரு கோடீஸ்வரனாக இருக்கிறேன்னா, நான் ஒரு பெரிய தொழில் செய்கிறேன், காலனி என்னுடைய வியாபாரத்தை நான் பெருக்கிக்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க ராகுல் காந்தி தான் காரணம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய ராகுல் காந்தி மேலே இருக்கிற ஒரு அன்பை அவர் சமூக வலைதளங்களில் வெளிப்படுத்தியிருக்காரு. இது ஒரு வேளை சாதாரணமாக இந்த செய்தி தெரியலாம், ஆனால் ராம்சேத்துடைய